அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் மக்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு ஐட்டம்னு வந்துன்னா நம்ம வந்து எல்லா சத்துக்களுமே வந்து எடுத்துக்க ஆரம்பிக்கணும். அதே போல் வந்து நம்ம ஃபுட் ஐட்டத்தில் வந்து என்னென்ன சுவை நம்ம அறுசுவைன்னு சொல்லி சாப்பிடுவோம். அதில் வந்து நம்ம அதிகமாக வந்து சாப்பிடாம இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த துவர்ப்பு துவர்ப்பும் அதே போல் வந்து கசப்பு இது வந்து எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா இது வந்து எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோமோ அப்போ தான் வந்து நம்ம உடம்பு வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவே இருக்கும். துவர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வாழைப்பூ இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி வாழைப்பூ, வாழைக்காய் இந்த ஐட்டம் சார்ந்த மாதிரி. கசப்பில் வந்து நிறைய பாவக்காய் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு வந்து அந்த பாவக்காய் குழம்பு வைக்கிறதுலையே ஒரு கன்ஃபியூஷன் போயிட்டே இருக்குது. என்னடா அந்த காய் வாங்கினாலும் நம்மளால் செய்ய முடியாமல் இருக்குது, கசப்பாகவே இருக்குது அப்படின்னு வந்து ஒரு மைண்ட் செட் வந்து இருக்கும். அப்போ நம்ம பாவக்காய் வந்து எப்படி செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, பாவக்காய் வந்து நம்ம அரிஞ்சு வச்சுருவோம். அரிஞ்சு வச்சுட்டு அதை புளி வந்து சேர்த்துவோம். நம்ம குழம்பு எப்போயும் நார்மலாக புளி குழம்பு வைக்கிற மாதிரி தான் வந்து நம்ம செய்வோம். அப்படி செய்யலை என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காய் வந்து வதக்குறீங்க இல்லைங்களா, அப்போ காய் வதக்குறதுல வந்து தேங்காய் ஊற்றி வதக்குங்க. தேங்காய் ஊற்றி வதக்கிட்டு அதே போல் நம்ம ஆட்டுறதுக்கு மசால் ரெடி பண்ணுறதுல வந்து நீங்கள் நார்மலாக கடலெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதே வந்து நீங்கள் வந்து குழம்பு தாளிக்கிறீங்களா, அப்போ தாளிக்க போகையில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா தேங்காய் ஊற்றி செஞ்சு பாருங்கள். உண்மையாலுமே குழம்பு வந்து பாவக்காய் குழம்பு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும். ஏன்னா நம்ம அந்த தேங்காய் ஊற்றி செய்யலை வந்து அந்த குழம்பு என்ன ஆகுனா அந்த கசப்பு கூட தெரியாது. உடம்புக்கு வந்து பாவக்காய் வந்து ரொம்பவே ஹெல்த்துங்க. அதனால வந்து நம்ம முற்றிலும் வந்து பாவக்காய் வந்து ஒதுக்கக்கூடாது. அப்போ நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தா, நீங்கள் இப்படி காய் வதக்கையில் பாவக்காய் வதக்கையில் தேங்காய் ஊற்றி செய்யுங்க. தாளிப்புக்கு வந்து தேங்காய் ஊற்றி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா சாப்பாடு வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட்றத விட இன்னும் எக்ஸ்ட்ரா அதை விட பழைய குழம்பு சாப்பிட்டாலுமே பாவக்காய் குழம்பு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பாவக்காயில் வந்து சத்துக்கள் நிறையா இருக்குது. அதோட டேஸ்ட் வை வைஸாக பார்த்தோம்னாலும் நம்ம ரெண்டாவது நாள் வச்சு சாப்பிட்டோம்னாலுமே அவ்வளோ ஒரு டேஸ்ட் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக பாவக்காய் குழம்பு வந்து இந்த முறையில் ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்குது, இந்த காய் கசப்பாக இருக்குன்ட்டே நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து பாவக்காய் வந்து இப்படி தான் செய்வோம், ரொம்பவே சுவையாக இருக்குது. என்னென்னு பார்த்தோம்னா நம்ம எடுத்துக்கிற எல்லா அறுசுவையில் வந்து கசப்பும் துவர்ப்பும் அதிகமாக வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லதாக இருக்குங்க. நீங்கள் அந்த எல்லா இதுவும் எடுத்துக்கிறத விட இதில் வந்து வாரத்துக்கு நீங்கள் ஒரு முறையோ ரெண்டு முறையோ எடுத்து சேர்த்துட்டு வரல இன்னுமே ஹெல்த் வந்து ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்.
ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த பாவக்காய் குழம்பு வந்து செய்கிற எல்லாருக்குமே வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். தேங்காய் எண்ணெயில் வந்து காய் வதக்கிறதுக்காகவும் தாளிப்புக்கும் வந்து சேர்த்துங்க. உண்மையாலுமே அந்த குழம்பு ரொம்பவே சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி வேணால் பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ ஒரு சுட சுட வச்சு சாப்பிட்றத விட இன்னொரு நாள் இப்போ இன்றைக்கி நைட் செய்கிறேன்னா நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள், இது விட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Thank you thank you so much மக்களே. எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச வே வேலைகளை வந்து செய்யுங்க. யாருக்காகவும் உங்களோட கோலை விட்டு கொடுத்துறாதீங்க. நான் எப்பயுமே சொல்கிறது இது மட்டும்தான். ஏன்னா நம்மளோட தன்னம்பிக்கை கொடுக்குற தைரியம் வந்து வேறு யாராலையும் கொடுக்க முடியாது. கண்டிப்பாக எல்லோரும் தைரியமாக தன்னம்பிக்கையாக இருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்க தொழிலாக இருந்தாலும் வேலைகளாக இருந்தாலும் செய்யுங்க. அடுத்தவங்களுக்காக கம்பல் பண்ணி எதுவும் வந்து செய்யக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு நமக்கு தான் செய்யணும். அடுத்தவங்க வந்து சொல்கிறதுக்காசரம் நம்ம நம்ம வந்து மாற்றிக்க கூடாது. அவங்க வந்து என்னென்னா நீங்கள் அப்படி இருக்கீங்க இப்படி இருக்கீங்க, நிறைய பேர் இருக்காங்க. எப்படி கேரக்டர்னா ஒரு ட்ரெஸ் வந்து நீங்கள் போட்டு போனீங்கனாலுமே இந்த ட்ரெஸ் உங்களுக்கு செட்டே ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மக்கள் பேச்செல்லாம் கேட்காதீங்க. நமக்கு பிடிச்சதை நம்ம செய்கிறோம். நம்ம யார் அவங்களுக்கோசரம் போய் மாற்றுறதுக்காக? அவங்களோட அப்ஜெக்ஷன்லாம் நம்மளை ஏற்றுக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு எப்படி தோணுதோ அது மாதிரி தான் நம்மளோட ட்ரெஸ்ஸு வந்து எப்படி இருக்கும்னு நம்ம தான் முடிவு பண்ணணும். எவ்வளவோ அழகாக தான் சேலைகள் வந்து நம்ம கட்டி வெளியிலே நீங்கள் போனீங்களாலே இது உங்கள் கலருக்கு செட் ஆகலை அப்படின்ட்டு யாராக இருந்தாலும் நிறையா ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் ஃபே வெளியில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சொல்கிற ஆள்கள் வந்து இருக்குது. ஏன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உண்மையாலுமே பெண்கள் சேலை கட்டி வெளியில் போகையில வந்து அழகாக தான் இருக்கும். சில பேருக்கு வந்து அந்த இது வந்து தெரியாது. அதனால என்னம்பாங்க, இந்த கலர் செட் ஆகலை, அது செட் ஆகலை, இது செட் ஆகலை அப்படிம்பாங்க. நானும் சின்ன வயசுலேருந்து அப்படித்தான். எனக்கு வந்து எப்படி போட பிடிக்குதோ எப்பயுமே வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் வந்து ரொம்பவே நான் வந்து இதாக இருப்பேன். ஏன்னா நம்ம வந்து அடுத்தவங்க வந்து குறை சொல்லாத அளவுக்கு நம்ம ட்ரெஸ் வந்து இருக்கணும். ஏன்னா ட்ரெஸ்ஸுங்கிறது வந்து நம்ம உடல் மறைக்கிறதுக்கு தான். அந்த உடலை மறைக்கிற துணிகள் வந்து எப்படி இருக்கணுங்கிறது நம்ம தான் முடிவு பண்ணணும். நிறைய இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த சினிமா கேரக்டர், அதே போல் வந்து இந்த சீரியல்ஸு, இந்த கொரியன் ட்ராமா, அது இதுன்னு ஏகப்பட்ட இதை பார்த்துக்கிட்டு எப்படி எப்படியோ இருக்காங்க. இருந்தாலுமே அதை வந்து சொல்லல அவங்க நம்ம எங்களோட இஷ்ட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் நாங்கள் எப்படி வேணாலும் இருப்போம் அப்படிங்கிறாங்க. திடீர்னு ஏதோ ஒரு சுச்சுவேஷன் கொஞ்சம் மோசமாகையில் நம்மளோட கான்சன்ட்ரேஷன் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸுக நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அப்படித்தான். நம்ம எப்பயுமே ஒருத்தவங்களை வந்து பார்த்து பேசையில் நேருக்கு நேர் கண்ணை பார்த்து தான் பேசணும். அந்த கண்ணுலேயே வந்து பயம் தெரியணும். நம்ம வந்து தவறாக வந்து நம்மளை யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. நம்ம பார்வைகள் வந்து எப்பயுமே வந்து டக்குன்னு நம்ம பார்த்தோன்னே சில பேர்லாம் பார்த்தோம்னா நம்ம பரவ இவங்கக்கிட்ட வந்து எப்படி பேசணுமோ அப்படின்ட்டு அவங்களுக்கே ஒரு பயம் வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம பெண்கள் வந்து இருக்கணும். ஏன்னா நம்ம இப்போ இருக்கிற பெண்கள் நிறைய பக்கம் ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிறோம். அதனால வந்து இப்போ நம் நானாக இருந்தாலும் சரி, மற்ற எல்லோருமா இருந்தாலும் சரி, அது எல்லாருக்கும் உண்டானது தான். நம்ம பார்வைகள் வந்து நேருக்கு நேர் இருக்கணும், தைரியமாக பேசணும் பார்த்து. எப்பயுமே வந்து நம்ம அந்த கண்ணை வந்து பார்த்து பேசல அவங்களுக்கே ஒரு பயம் வரும். ஓ, இவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆள் அப்படின்ட்டு வந்து இருக்குது. நம்ம வெளியிலலாம் நிறைய ட்ராவல் பண்ணி போயிட்டு வர்றதுனால நம்ம வந்து நம்மளை வந்து நம்ம தான் பாதுகாத்துக்கணும். ஏன்னா எல்லா நேரம் எல்லாருமே கூட இருப்பாங்கிறது வந்து நிச்சயம் கிடையாது. நமக்கு வந்து போய் வர நேரங்கள் வெளியிலலாம் போய் ட்ராவல் பண்ணி வரனால நம்மளை வந்து நம்ம தான் பாதுகாத்துக்கணும். நம்ம பார்க்குற பார்வையிலே அவங்க வந்து நம்மளை வந்து எப்படி வந்து பார்ப்பாங்கன்னு தெரியும். அதவே வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஏன்னா நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா நிறையா சம்பவம்லாம் நடக்குது. ஏன்னா தனியாக வந்து பயணம் பண்ணி பெண்கள் போயிட்டு வரையில உங்களை அப்படி பண்ணி பேசுகிறாங்க, இப்படி பண்ணுறாங்க, செய்கிறாங்க அப்படின்னு. எங்கேயுமே ஒரு ஆரம்பம் வந்து நம்ம எப்படி இருக்கிறோமோ அதை பொறுத்து தான். அதனால நம்ம வந்து எப்பயுமே நம்மளோட லைஃப்பில் வந்து கவனமாக இருக்கணும். அதே போல் பெண்களாக இருந்தாலும் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளாக இருந்தாலும் அவங்களுக்கும் வந்து சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டம் ரொம்பவே மோசமாக இருக்குது. அதனால நம்ம பிள்ளைகளை எப்படி வந்து பார்த்துக்கணும் அப்படின்ட்டு வந்து அவங்களுக்கு உண்டான ஒரு பாதுகாப்பு வழிமுறைகள்லாம் சொல்லிக் கொடுங்க. உண்மையாலுமே அது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது யாராக இருந்தாலும் நம்ம யாருக்கிட்ட எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் ரிப்ளையும் நம்மக்கிட்ட இருக்கும். நம்ம அவங்கள்ட்ட நடந்துக்கிறத பொறுத்து தான் நம்ம எந்த அளவுக்கு யாரை வச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு எல்லாரையும் வச்சுக்கணும். தேவையில்லாமல் எல்லாரையுமே வந்து உள்ளே விட்டுட்டு கடைசியில் கஷ்டம் அப்படின்னு சொல்லையில வந்து அது யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால நம்ம அளவுக்கு நம்ம குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கணும். குறிப்பிட்ட அளவுனா குறிப்பிட்ட அளவு அந்த அளவுக்குள்ள தான் இருக்கணும். அதை தாண்டி வந்து யாரும் வந்து நம்ம போகையில தான் வந்து நிறையா பிரச்சனைகள் இஷ்யூ வந்து க்ரியேட் ஆகுதுன்னா அதனால தான். என்னென்னா என்ன அவ்வளோதான். அதுக்கு மீறி ஒரு பேச்சு வந்து நம்ம போகையில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ப்ராப்ளம்ஸ் வந்து க்ரியேட் ஆகும். க்ரியேட் ஆகிறத விட நம்மளை வந்து அப்போ இந்த பொண்ணு இப்படித்தான் இருக்குது, இந்த பையன் இப்படித்தான் இருப்பா அப்படின்னு அவங்களே நினச்சிட்டு தேவையில்லாமல் வந்து பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு கூட காரணம் வந்து அதுவாக கூட இருக்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட லைஃப்லேயும் வந்து கவனமாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க. குழந்தைகளுக்கு வந்து நிறைய பாதுகாப்பு வழிமுறைகள் வந்து சொல்லிக் கொடுங்கள். ஏன்னா ஸ்கூல் போகிற பிள்ளைகள், அதே போல் வெளியில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து தைரியம் தன்னம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சாதிக்க முடியும், எங்கேயுமே போய் வரவும் முடியும். அது வந்து நம்மளோட பாதுகாப்பு நம்மக்கிட்ட தான் இருக்குது. Thank you, thank you so much.